உலகை மிரட்டும் எரிமலையின் சீற்றம், நாம் சந்திக்கப் போகும் பேராபத்து என்ன? எச்சரிக்கும் விஞ்ஞானிகள். எத்தியோப்பியாவில் பன்னிரண்டாயிரம் ஆண்டுகளாக அமைதியாக இருந்த எரிமலை திடீரென வெடித்து சிதறியுள்ளது. இது இதுபோன்ற திடீர் இயற்கை பேரிடர்களை சமாளிக்க உலகம் இன்னும் முழுமையாக தயாராகவில்லை என்பதற்கான ஒரு எச்சரிக்கை மணியாக அமைந்துள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இத்தாலியின் மவுண்ட் எட்னா அல்லது அமெரிக்காவின் யெல்லோஸ்டோன் போன்ற பிரபலமான எரிமலைகளைத்தான் அதிகாரிகள் தீவிரமாக கண்காணிக்கிறார்கள். ஆனால் நீண்ட காலமாக அமைதியாக இருந்துவிட்டு திடீரென வெடிக்கும் எரிமலைகளே அடுத்த உலகப் பேரழிவை ஏற்படுத்தும் என்று மைக் கேசடி என்பவர் தி கான்வர்சேஷன் இதழில் வெளியான தனது ஆய்வுக் கட்டுரையில் எச்சரித்துள்ளார். வடக்கு எத்தியோப்பியாவில் அஃபார் பிராந்தியத்தில் உள்ள ஹெய்லிகுப்பி எரிமலை இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். சுமார் பதினோராயிரத்தி எழுநூறு ஆண்டுகளாக உறக்கத்தில் இருந்த எரிமலை கடந்த நவம்பர் இருபத்தி மூன்று அன்று வெடித்தது. கடைசி பனிக்காலம் முடிந்த பிந்திய காலத்தில் இது வெடிப்பது இதுவே முதல் முறை. இந்த வெடிப்பினால் உருவான சாம்பல் மேகம் சுமார் நாற்பத்தையாயிரம் அடி உயரத்திற்கு எழும்பியது. இது காற்றுடன் கலந்து வட இந்தியாவின் சில பகுதிகள் வரை பரவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்திருக்கும் எரிமலைகள் எவ்வளவு ஆபத்தானவை என்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மெக்சிகோவில் வெடித்த எல்சிச்சோன் எரிமலையை மைக் கேசடி உதாரணமாக காட்டுகிறார். அது ஒரு பிரபலமான எரிமலை இல்லை என்பதால் யாரும் அதை கண்காணிக்கவில்லை. திடீரென வெடித்த அந்த எரிமலையிலிருந்து வெளியேறிய பாறைகள், விஷ வாயுக்கள் மற்றும் சாம்பல் ஆகியன ஆறுகளில் கலந்து கட்டிடங்களை அழித்தன. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர் மற்றும் இருபதனாயிரம் பேர் இருப்பிடங்களை இழந்தனர். அது மட்டுமன்றி வளிமண்டலத்தில் கலந்த கந்தகம் வட அரைக்கோளத்தை குளிரச் செய்தது. இதனால் ஆப்பிரிக்க பருவமழை தெற்கு நோக்கி நகர்ந்து கடுமையான வறட்சியை ஏற்படுத்தியது. உலகில் செயல்படும் எரிமலைகளில் பாதிப்பு குறைவானவையே கண்காணிக்கப்படுகின்றன. அறிவியல் ஆய்வுகள் அனைத்தும் நன்கு அறியப்பட்ட ஒரு சில எரிமலைகளையே சுற்றி வருகின்றன என்று மைக் கேசடி தெரிவித்துள்ளார்.
உதாரணமாக இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் வனுவாட்டு ஆகிய நாடுகளினுள் மொத்தம் நூற்றி அறுபது எரிமலைகளை பற்றி செய்யப்பட்ட ஆய்வுகளை விட இத்தாலியின் மவுண்ட் எட்னா என்ற ஒரே ஒரு எரிமலை பற்றி செய்யப்பட்ட ஆய்வுகளே அதிகம். ஐஸ்லாந்தில் நடப்பது போன்ற பிரபலமான எரிமலை வெடிப்புகளில் மட்டும் கவனம் செலுத்துவது ஆபத்தான அணுகுமுறை என்று அவர் எச்சரிக்கிறார். திடீரென ஏற்படும் பெரிய எரிமலை வெடிப்புகளினால் பஞ்சம், நோய்ப்பரவல் மற்றும் பெரிய சமூக பிரச்சினைகள் உருவாகும். ஆனால் இது போன்ற எதிர்கால ஆபத்துக்களை கணிக்கவோ நிர்வகிக்கவோ விஞ்ஞானிகளிடம் இன்னும் ஒரு முறையான உலகளாவிய அமைப்பு இல்லை. வரலாற்றில் நடந்த பெரிய எரிமலை வெடிப்புகளில் எழுபத்தைந்து சதவீதமான வெடிப்புகள் குறைந்தது நூறு ஆண்டுகளாக அமைதியாக இருந்த எரிமலைகளிலிருந்தே ஏற்பட்டுள்ளன. எனவே வெடிப்பு நிகழ்ந்த பிறகு செயல்படுவதை விட முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவதே சிறந்தது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.